வைல்ட் கார்டு போட்டியாளரை பலி கொடுக்கிற பிக் பாஸ் சாச்சனாவை காப்பாற்ற காதல் ஜோடியை பிரித்த குருநாதர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்துட்டு வெளியாகிருச்சு. ஏற்கனவே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போட்டியாளர்கள் வெளியாகி கிட்டத்தட்ட ஐந்து போட்டியாளர்கள் இது வரைக்குமே வெளியேறிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீக் ஆறாவது போட்டியாளராக வெளியேற போகிறது யார் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க தான் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு மக்களின் ஓட்டுப்படி யூகிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த போட்டியாளரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸோட குருநாதர் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு மூலியமாக போன போட்டியாளரை வந்துட்டு இப்போ பலி கொடுக்க துணிஞ்சிட்டாரு. அதாவது கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா சாச்சனா பண்ணுற அலப்பறையை தாங்க முடியலை. ஸோ அந்த வகையில் மற்ற டம்மி பீஸ்களை வச்சு செய்யலாம், முதல்ல இந்த வாரம் சாச்சனாவை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கட்டம் தீட்டினாங்க ரசிகர்கள். அதன்படி கம்மியான ஓட்டுகளில் சாச்சனா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குது. அதாவது சாச்சனாவை பாதுகாக்கிற முயற்சியில் சாச்சனாவுக்கு பதிலாக அருண் மேலே க்ரஷ்ஷாக இருந்த வர்ஷினியை பிரிக்கிற விதமாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வர்ஷினியை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்குது. அதோட வைல்ட் கார்டு போட்டியாளரை உள்ளே அனுப்புனதுக்கு இதுவுமே ஒரு காரணம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப முதல்ல இவங்களை வெளியே அனுப்பிட்டு பழைய போட்டியாளர்களை மெதுவாக வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் பிக் பாஸோட பிளானாக இருக்குது. ஸோ அதன்படி போன வாரம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ளே வந்த ரியா வெளியேறினாங்க. இந்த வாரம் Varshini, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிவகுமார் தான் வெளியேறுவார். அதுக்கப்புறமா ரேயான், ராணவ் இந்த மாதிரி வரிசையாக இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா பழைய போட்டியாளர்கள் வெளியே வருவாங்க. ஸோ அது வரைக்குமே இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் தான் வந்துட்டு பிக் பாஸுக்கு வந்துட்டு பலியாடாவாக இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீக் Varshini வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க, Sachana காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.